வணக்கம். தாமரைப்பூ சின்னத்திற்கு வாக்களித்தால் மகாலட்சுமியே உங்கள் வீட்டிற்கு வந்த மாதிரி என பேசி பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதி பிரச்சாரம்.
ஆட்சி தொடர வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீங்க. தாமரை சின்னம்ங்கிறது நமக்கு ரொம்ப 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 முக்கியமான சின்னம்.
நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நாளை பதினேழாம் தேதி மாலை வரை மட்டுமே வாக்கு சேகரிக்க உள்ள நிலையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள கிராமங்களில் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர்.
வருவாங்க இனிமே கொடுப்பதற்கு உத்தரவு போடுறாங்க. முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் கொடுக்க போறாரு மோடி ஐயா. அதனால நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்து விடாதீங்க.
அந்த வகையில் கடம்பத்தூர் ஒன்றிய மணவாள நகர், ஒண்டிக்குப்பம், பாப்பரம்பாக்கம், பாக்குப்பேட்டை, கொப்பூர், புதுவள்ளூர், வலசைவெட்டிக்காடு, மேல்நல்லாத்தூர், கீழ்நல்லாத்தூர், தண்டலம், பிஞ்சிவாக்கம், நுங்கம்பாக்கம், அப்பேடு, முதுகூர், உளுந்தை, வயலூர், போலிவாக்கம் ஆகிய கிராமங்களில் பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதி பிரச்சாரம் மேற்கொண்டார்.
நான் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். என்ன பண்ணிருக்கிறாரு, தாய்மார்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் மோடி கணக்கு ஓபன் பண்ணி கொடுத்தாருல. கொடுத்துட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் அக்கௌண்ட்ல வருது வருது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருது.
இதில் போலிவாக்கம் பகுதியில் பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதிக்கு பொதுமக்கள் தாமரை பூக்கள் பரிசாக அளித்து உற்சாகமாக வரவேற்றனர்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, இருபது கிலோ ரேஷன் அரிசி கொடுத்துட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டாச்சுன்னா மோடி ஐயா தான்.
அப்போது பேசிய வேட்பாளர் பொன் வி பாலகணபதி, தாமரைக்கென தனிச்சிறப்பு உண்டு.
எல்லார் வீட்டுக்கும் இப்ப பைப்பு கனெக்ஷன் போட்டு
அதாவது தாமரை மீது மகாலட்சுமி அமர்ந்திருப்பார். எனவே தற்போது வீடுகளுக்கு இந்த தாமரை பூக்களை எடுத்துச் செல்லுங்கள். வரும் தேர்தலில் தாமரைப்பூ சின்னத்திற்கு வாக்களித்தால் மகாலட்சுமியை உங்கள் வீட்டிற்கு வந்த மாதிரி என பேசி வாக்குகளை சேகரித்தார். மேலும் தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வேலை நாட்கள் நூத்தி ஐம்பது நாட்களாக அறிவித்து நாள்தோறும் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் கூலியும் உயர்த்தி வழங்கப்படும்.
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாரியம்மாள் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு ஆராத்தி எடுத்து வெற்றி திலகம் ஆடுகிறார்.
அதுபோல் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் வீடுகள் தோறும் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
அண்ணன் ஒன்றிய செயலாளர் சேகர் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
மேலும் போலிவாக்கம் பகுதியில் அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் விடுத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் எனவும் வாக்குறுதியளித்தார். மேலும் மணவாள நகர் பகுதியில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரை உள்ள சாலை விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்கவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். அப்போது பாமக இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்ற பாலயோகி, மாவட்ட செயலாளர் இ தினேஷ்குமார், அமமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான டி ஏ ஏழுமலை, பாஜக தொகுதி பொறுப்பாளர் ராஜ்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் கருணாகரன், மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம், மண்டல தலைவர்கள் ரவிக்குமார், பழனி, மாரியம்மாள், இளைஞரணி மாவட்ட தலைவர்கள் டெல்லி பாபு உள்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வீதி வீதியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். நன்றி.
பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாரியம்மாள் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு ஆராத்தி எடுத்து வெற்றி திலகம் ஆடுகிறார். அண்ணன் ஒன்றிய செயலாளர் சேகர் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
அண்ணா கொஞ்சம் அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அந்த பூ புண்ணா.
மோடி ஐயா அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கக்கூடியவர். உங்கள்ட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் நமக்கு எதிரானவங்க எதிரானவனு. கிடையவே கிடையாது. ஒரே ஒரு தலைவருக்கு தான் உலகத்திலே அதிகமான சிலை இருக்கு. யார் தெரியுமா? டாக்டர் அம்பேத்கர் ஐயாவுக்கு தான் அதிகமான சிலை இருக்கு.
சொல்லலாம். நம்முடைய அண்ணன் சேகர் பிஜேபியுடைய நிர்வாகி அண்ணன் சொல்றார்கள். கட்சியினுடைய.